ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் ஒரு குட்டி மினி vlog தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் இன்றைக்கி சங்கரன் கோவிலுக்கு தான் வந்தோம். ஆடித்தபசு அப்படின்னாலே சங்கரன்கோவில் தான் எல்லாருக்குமே ஞாபகத்தில் வரும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் மட்டும் இன்றைக்கி கோயிலுக்கு வரல, எங்கள் பெரியம்மா, எங்கள் சித்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து தான் நாங்கள் இன்றைக்கி கோயிலுக்கு வந்திருக்கோம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஆச்சி தாத்தா இருக்கும்போது நாங்கள் ஒரு வேன் பிடிச்சி ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து அப்புறம் நைட்டு சாப்பாடெலாம் கட்டிட்டு விடிய காலையில் கோயிலுக்கு வர்றதே ஒரு தனி ஃபீலாக இருக்கும். இப்போல்லாம் அப்படியே மாறிட்டே வருது. நாங்கள் வந்து தனித்தனியாக தான் வந்தோம். இருந்தாலும் ஃபேமிலியில் எல்லாருமே மீட் பண்ணி சேர்ந்து தான் சாமியை கும்பிட்டோம். கூட்டம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால. ஆனால் சாமி கும்பிடுற லைன் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. சீக்கிரமே சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து மாவிளக்கு எடுக்க வந்துட்டோம். மாவிளக்கு பார்த்திங்கன்னா திணை அரிசியில் தான் ரெடி பண்ணது. நாங்கள் வந்து திணையை வாங்கி அங்கேயே அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக கோயிலில் வச்சு மண்டவெல்லம் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி சாமிக்கு வந்து படைச்சிட்டு அப்படியே நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துடுறது தான். அதை தான் இப்போவும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு மாவிளக்கெலாம் எடுத்துட்டு அப்படியே வெளியில் வந்துட்டு இருந்தோம். அங்கே வந்து நடராஜர் சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்தது. அந்த சன்னதியில் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்க எல்லாருமே பரதநாட்டியம் ஆடிட்டு இருந்தாங்க. அதை நல்லா வேடிக்கையாக பார்த்துட்டு இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. என் பையனை கூட்டிகிட்டு அப்படியே நாங்கள் வெளியில் வந்துட்டோம். அவனுக்கு ஒரு சின்ன பொருளும் வாங்கிட்டு விளாடுறதுக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பொரி விற்றுட்டு இருந்தாங்க. ஒரு படி இருபது ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து எப்போவுமே கோயிலுக்கு வந்தால் அந்த பொரி வாங்காமல் வீட்டுக்கு வர மாட்டோம். அதனால் அந்த பொரியையும் வாங்கிட்டு அப்படியே வெளியில் வந்தோம். கார வகைகளும் வச்சுருந்தாங்களா, அதுலேயும் வாங்கிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா விஎம்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கடை இருந்துச்சு. அங்கே வந்து சாமி சிலைகள்லாம் வச்சுருந்தாங்க. வீட்டு பூஜை அறைக்கு என்னென்ன பொருள்லாம் தேவையோ எல்லா பொருளுமே சூப்பர் சூப்பராக இருந்துச்சு இந்த கடையில். அப்படியே பார்த்துட்டு நாங்களும் வெளியில் வந்துட்டோம். அப்புறம் வீட்டிலேருந்து கொண்டு வந்த புளியோதரையை எல்லாரும் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கும் கிளம்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.